சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் அன்று இதனை செய்து கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தைப்பூசம் அப்படின்னாலே நாம் அனைவருக்கும் தெரியும், முருகக் கடவுளுக்காக நாம் செய்ய வேண்டிய பூஜைகள் முறையாகும். அந்த தைப்பூசம் அன்று முக்கியமாக என்ன மலர்கள், முதலில் நாம் மலர்களுக்கு பெரிய பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டுதான் அந்த மலர்களையே நாம் செடியிலிருந்து பறிக்க வேண்டும். அந்த மலர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சக்தி, நம் தெய்வம் நம் கண் முன்னே தோன்றுவது அப்படின்னு நீங்க சொல்லலாம். எந்த மலராக இருந்தாலும் சரி, அதை நீங்க அதோட நறுமணம், அதோட அந்த ஒரு சக்தி, அதற்கு தெய்வம் உங்கள் கண் முன்னே காட்சி அளிக்கின்றது என்றால் ஒரு மலர் அப்படின்னு நீங்கள் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். மலருக்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. அதனாலதான் தினம் தினம் பெண்கள் தலையில் பூச்சூடி அந்த பூ காய்ந்து தூக்கி போடும் பொழுது அவர்கள் உடம்பில் உள்ள கெட்ட நிகழ்வுகள், சக்திகள், என்னென்னமோ கெட்ட தேவையில்லாத விஷயங்கள் அந்த காய்ந்த பூவின் மூலமாக வெளியே போய்விடும். அதற்காக தான் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை பெண்கள் தலையில் பூச்சூட வேண்டும் என்று சொல்லும் காரணம் அதனாலதான். இப்போ அந்த பூ தைப்பூசம் அன்று முருக கடவுளுக்காக என்ன பூ சூடி வழிபடலாம், என்ன வழிபாட்டு முறை சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி முக்கியமான நேரங்கள், பூஜை நேரங்கள் வரும் பொழுதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்ய வேண்டும். தினம் தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த மாதிரி முக்கியமான வழிபாட்டு முறைகள் வரும் பொழுதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் அந்த சந்தியா வேலை மிக மிக முக்கியம், அதிலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ தைப்பூசத்தன்று என்ன மலர்கள் அப்படின்னா, செவ்வாய். உங்களுக்கு தைப்பூசம் முருக கடவுள் அப்படின்னாலே செவ்வாய் தான் ஞாபகம் வரும். செவ்வாய் அப்படின்னாலே சிவப்பு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ நீங்க எந்த மலராக இருந்தாலும் சரி, ஒன்பது மலர்கள், அதாவது ஒன்பது எண்ணிக்கையில் செம்பருத்தி பூ, சிவந்த ரோஜாக்கள், சிவப்பு கலர்ல என்னென்ன மலர்கள் இருக்கோ அந்த மலர்கள்லாம் நீங்க ஒன்பது எண்ணிக்கையில எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கும் தெய்வீக திருமுருக கடவுளுக்கு வைத்து நீங்கள் வழிபடலாம். ஒன்பது செவ்வாய், செவ்வாய் நாதன் முருக கடவுள், அவருக்காக நீங்க வச்சு வழிபடலாம். இதில் இதில் அரளி என்பது மிக மிக முக்கியம். அந்த அரளிப்பூ சிவந்த கலர்ல கிடைச்சதுன்னா நீங்க வைத்து வழிபடலாம். கிடைக்காத பட்சத்தில் சிவந்த கலரில் என்ன மலர் இருக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் வழிபடலாம். அடுத்ததாக என்ன உணவு படைத்து வழிபடலாம் அப்படின்னு நீங்க நிவேதனமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதுளம் பழம், இப்படி பழங்கள் என்ன கலர், சிவந்த கலர்ல உள்ள பழங்கள் வைத்து நீங்கள் வழிபடலாம். முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, பழங்களும் கனிகளும், அதாவது கனி அப்படின்னு அழகான பெயர் உண்டு இந்த பழங்களுக்கு. அந்த கனிகள், அந்த பூக்கள் இது வந்து உடனடியாக நமக்கு கிடைக்கக்கூடியவை. அது தெய்வத்துக்கு நம்ம படைத்தால் அது அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி நாம் அடுப்பில் வேக வைக்காத இதெல்லாம் தெய்வங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதில் நிறைய சக்திகள் இருக்கும். நீங்கள் ஒரு ஒன்பது பழங்கள் போட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி அது நல்ல பழச்சாறு அல்லது பழ ஜூஸ் அல்லது அந்த பழங்களை கட் பண்ணி நீங்கள் ஒன்பது ஒன்பது பழங்கள் நீங்கள் சிவந்த கலர்லேயே உங்கள் உங்களுக்கு ஒன்பது பழங்கள் கிடைக்கும். செவ்வாழை கிடைக்கும், ஆப்பிள் கிடைக்கும், மாதுளை கிடைக்கும், தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் பழ வகைகளில். ஏன்னா அதையும் நம்ம கனி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்படி சிவந்த கலராக நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கலரில் நிறைய கிடைக்கும். இன்னும் நாலு நீங்கள் இந்த கனிகள் எடுத்து நீங்கள் அன்றைய தைப்பூச திருநாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் மிகச்சிறந்தது, அல்லது சந்தியா வேலை பூஜை மிகச்சிறந்தது. உங்கள் படையலில் பழம் கனிகளும் பூக்களும் நிறைந்து நீங்கள் வேல் வழிபாடு, உங்கள் வீட்டில் வேல் இருந்தாலும் அதனையும் வைத்து நீங்கள் தாராளமாக வழிபடலாம். நல்ல ஒரு ஆற்றல் உங்களுக்குள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் இல்லத்திற்கே நல்ல சுபீட்சம் கிடைக்கும். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.